மழை விட்டும் தூவானம் விடவில்லை என்று குறிப்பிடுவார்கள். அந்த வகையில் Operation Sindoor என்ற 9 துல்லிய தாக்குதலை இலக்குகளை குறிவைத்து இந்திய முப்படை வீரர்கள் வெற்றிகரமாக நிகழ்த்தி பயங்கரவாத முகாம்களை அழித்ததற்கு பிறகு pakistan தரப்பில் இருந்து பதிலடி கொடுப்பதற்கான ஆயத்தம் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம் என்பது சில மணி நேரங்களுக்கு முன்பாக கூடி பல்வேறு முக்கிய விவகாரங்கள் ராணுவ தரப்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் விவரிக்கப்பட்டது. குறிப்பாக இந்த Operation Sindoor நடவடிக்கையில் 100 பயங்கரவாதிகள் 100க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியிருப்பதான தகவலும் வெளியாகி இருக்கிறது. மேலும் pakistan திருப்பி தாக்கினால் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றும் அனைத்து கட்சி கூட்டத்தில் தலைவர்கள் மத்தியில் மத்திய அரசு அமைச்சர்கள் உறுதி பூண்டிருப்பதாகவும் உறுதி அளித்திருப்பதான தகவலும் நமக்கு வெளியாகி இருக்கிறது. ஒரு பக்கம் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் பல்வேறு முக்கிய தகவல்கள், தாக்குதல் குறித்த அதிர்ச்சிகரமான தகவல்களும் தொடர்ந்து வெளிவந்திருப்பதையும் நாம் பார்த்து வருகிறோம். இந்தியாவின் 15 முக்கிய நிலைகளை குறிவைத்து pakistan தரப்பில் இருந்து ஏவுகணை தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த அந்த எல்லைகளுக்குட்பட்ட 15 இடங்களை நோக்கி pakistan ஏவுகணை என்பது ஏவப்பட்டிருக்கிறது தாக்குதலுக்காக. ஆனால் இந்திய தரப்பில் இருந்து S-400 Sudarshan Chakra அந்த தற்காப்பு ஏவுகணை மூலமாக பாகிஸ்தானுடைய தாக்குதலை இலக்கை நாம் குறிவைத்து அழித்திருக்கிறோம். பஞ்சாப் மாநிலத்தின் அமிர்தசரஸ் பகுதியில் அந்த தாக்குதலுக்குள்ளான ஏவுகணைகளின் புகைப்பட காட்சிகளும் காணொலிகளும் நமக்கு கிடைத்து அதையும் நாம் ஒளிபரப்பியதையும் நேயர்கள் அறிந்திருப்பர். அந்த வகையில் பாகிஸ்தானுடைய மிக முக்கியமான தாக்குதல் என்பது இந்திய தரப்பில் இருந்து முறியடிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானுடைய எல்லை இந்திய ராணுவத்தின் மூலமாக தாக்குதலுக்குள்ளாகி இருப்பதையும் நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக லாகூர், கராச்சி பகுதிகளில் இன்று காலை முதல் நடைபெற்ற குண்டுவெடிப்பு சம்பவங்களை குறிப்பிட்டு pakistan ஊடகங்களும் இதனை மேற்கோளாக காட்டியதையும் நாம் அறிந்தோம். மிக குறிப்பாக லாகூரில் உள்ள வான் பாதுகாப்பு படை என்பது அழிக்கப்பட்டிருப்பதை இந்திய ராணுவம் சற்று நேரத்திற்கு முன்பாக உறுதி செய்திருக்கிறது. லாகூரில் உள்ள வான் பாதுகாப்பு படை மிக சக்தி வாய்ந்த ஒரு படையாக pakistan ராணுவத்தின் மிக முக்கியமான அங்கமாக செயல்பட்டிருப்பதை அவர்கள் உறுதி செய்திருக்கின்றனர். இந்த நிலையில் இந்திய ராணுவ தரப்பில் இருந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய லாகூர் வான் பாதுகாப்பு படை அந்த தடுப்பு பிரிவு என்பது முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருப்பதை உறுதி செய்திருக்கிறது. இவற்றுக்கு அப்பால் pakistan தரப்பில் இருந்து எல்லை பகுதிகளில் அவ்வப்போது ஏவுகணை தாக்குதலுக்கு அப்பாற்பட்டு பயங்கரவாதிகள் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய ராணுவத்தினர் அத்துமீறலில் ஈடுபட்டு 16 இந்தியர்கள் பலியாகி இருப்பதையும் நமது இந்திய ராணுவம் உறுதி செய்திருக்கிறது.
குறிப்பாக ஒரு ராணுவ வீரர் உள்ளிட்ட 16 பேர் பாகிஸ்தானுடைய அத்துமீறிய தாக்குதலால் உயிரிழந்திருப்பதையும் இந்திய ராணுவம் உறுதி செய்திருக்கிறது. இவ்வாறாக எல்லை பகுதியில் தரைப்படை மற்றும் ராணுவ பயங்கரவாதிகளுக்கு இடையிலான மோதலில் மனித உயிர்கள், குறிப்பாக இந்தியர்கள் உயிரிழப்பதும் இன்று காலையில் இருந்து நமக்கு செய்தியாக கிடைத்து வருவதையும் பார்த்து வருகிறோம். நேற்றைக்கு நடைபெற்ற, குறிப்பாக Operation சிந்தூரில் நடைபெற்ற அந்த தாக்குதலின் மூலமாக ஜெய்ஷே முகமதின் மிக முக்கியமான சர்வதேச பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்ட மசூத் அசாரின் உறவினர்கள் 14 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். மிக குறிப்பாக ஜெய்ஷே முகமது அமைப்பின் முக்கிய செயல்பாட்டு தலைவராக இருக்கக்கூடிய ராஃப் அஸ்கார் உயிரிழந்திருப்பதான தகவல், கொல்லப்பட்டிருப்பதான தகவல் கிடைத்திருக்கிறது. மிக முக்கியமான ஒரு பயங்கரவாதியாக இவர் அறியப்படுகிறார். ஏனென்றால் நேற்றே நாம் இந்த நேரலையில் குறிப்பிட்டோம், கடந்த 1999 காந்தஹாரில் நடைபெற்ற இந்திய விமானத்தை பயணித்த பயணிகளை பிணைய கைதிகளாக பிடித்து வைத்து அப்போது 36 தீவிரவாதிகள் இந்தியாவில் இருந்து விடுவிக்கப்பட்டனர். பணைய கைதிகளை பிடித்து வைத்துக் கொண்டு தீவிரவாதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று பயங்கரவாதிகள் அந்த காலகட்டத்தில் மிக முக்கியமான ஒரு அழுத்தத்தை கொடுத்திருந்த நிலையில் பயணிகளை மீட்பதற்காக இந்தியர்களின் உயிருக்கு எந்தவித அச்சுறுத்தலும் ஏற்படக்கூடாது, ஆபத்தும் ஏற்படக்கூடாது என்ற வகையில் அப்போதைய பிரதமர் வாஜ்பாய் இந்த முடிவை எடுத்திருந்தார். 36 தீவிரவாதிகள் டெல்லியில் இருந்து விடுவிக்கப்பட்டனர். அவர்களுள் மசூத் அசாரும் இந்த அஸ்கர் ரவுஃபும் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவ்வகையான இந்த செயல்பாட்டு தலைவர் என்பது கொல்லப்பட்டிருப்பதான தகவலும் நமக்கு கிடைத்திருக்கிறது. மிக முக்கியமான பயங்கரவாத முகாம்கள் பயங்கரவாதிகள் குறிவைத்து இலக்கு வைத்து அழிக்கப்பட்டிருக்கின்றனர். மேலும் பாகிஸ்தானுக்கு எதிரான Operation Sindoor என்பது தொடர்கிறது என்றும் ராஜ்நாத் சிங் மற்றும் மத்திய அமைச்சர்கள் கிரண் ரிஜிஜுவும் உறுதி செய்திருக்கின்றனர். pakistan தரப்பில் இருந்தும் பதிலடி கொடுப்பதற்கு தயாராகி வருவதையும் நாம் பார்க்க முடிகிறது. இதன் அடிப்படையில் ராஜஸ்தான் பகுதியில் உள்ள மிக நீண்ட பாகிஸ்தானுடைய எல்லை என்பது மிக முக்கியமான இராணுவத்தின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நாடு முழுக்க 27 விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. ராஜஸ்தான், பஞ்சாப் பகுதிகளில் பள்ளிகள் உள்ளிட்ட அனைத்து மிக முக்கியமான செயல்பாடுகளுக்கும் இயல்பான நடைமுறைகளுக்கும் விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. தொடர் கண்காணிப்பில் அந்த எல்லை பகுதிகள் இருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. நேற்று இரவே பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் குறிப்பிட்டிருந்தார், இந்தியாவுக்கு நிச்சயமான நாங்கள் ஒரு பதிலடியை கொடுப்போம் என்றும், கூடுதலாக பாகிஸ்தானுடைய ராணுவ மேஜர் ஜெனரலும் இதையே குறிப்பிட்டிருந்தார். அகமது ஷெரீப் அவரும் என்ன குறிப்பிட்டிருந்தார் என்றால், இந்தியாவிற்கான பேரழிவை நாங்கள் நிச்சயம் திருப்பி தருவோம் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருந்தார் நேற்று இரவு செய்தியாளர் சந்திப்பின் போது. எனவே பாகிஸ்தானுடைய பிரதமர் அதைவிட கூடுதல் அதிகாரம் படைத்திருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய ராணுவ மேஜர் ஜெனரல் இவ்வாறான ஒரு அறிவிப்பை குறிப்பிட்டிருந்தனர். நேற்று நள்ளிரவு, அதாவது 1 மணிக்கு பிறகாக இந்தியாவினுடைய 15 இடங்களை குறிவைத்து 3 மாநிலங்கள், காஷ்மீர், ராஜஸ்தான், பஞ்சாப் ஆகிய மாநிலங்களின் இடங்களை குறிவைத்து pakistan தரப்பில் இருந்து ஏவுகணை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு அது நம்முடைய வான் பாதுகாப்பு படை மிக சிறந்த தொழில்நுட்பத்தோடு கூடிய ஒரு படையாக இருப்பதனால் S-400 Sudarshan Chakra அதன் மூலமாக தடுத்து நிறுத்தப்பட்டு ஒரு பேரழிவு என்பது தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு பதிலடியாக பாகிஸ்தானுடைய 6 மிக முக்கியமான நகரங்கள் குறிவைத்து தற்போது தாக்கப்பட்டு வருகின்றன. 9 நகரங்களாக இது அதிகரிக்கக்கூடும் வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது. நேற்றைக்கு நடைபெற்ற Operation சிந்தூரில் லஷ்கர் இ தொய்பா, இந்தியன் முஜாஹிதீன் மற்றும் ஜெய்ஷே முகமது அமைப்பின் பயங்கரவாத முகாம்கள் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறது. ஜெய்ஷே முகமதனுடைய செயல்பாட்டு தலைவரும் கொல்லப்பட்டிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக pakistan ராணுவம், அங்கு இருக்கக்கூடிய ISI உளவு பிரிவு மற்றும் பயங்கரவாதிகள் ஒருங்கிணைந்த ஒரு தாக்குதலாக இந்தியாவின் மீது பதிலடி என்பது கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றும் கணிக்கப்படுகிறது. ஆனால் இந்திய தரப்பில் இருந்து அதனை எதிர்கொள்வதற்கு ஆயத்தமாக இருப்பதாகவும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் உள்ளிட்ட அனைவரும் உறுதி கொடுத்திருக்கின்றனர். போர் சூழல் குறிப்பாக எல்லை பகுதியில் அதிகரித்து வருவதையும் நாம் பார்த்து வருகிறோம். அடுத்தடுத்த கட்ட அறிவிப்புகளும் நிகழ்வுகளும் காணொலி வாயிலாக, செய்திகளின் வாயிலாக, சமூக வலைதளங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளாகவும் நமக்கு கிடைத்து வருகிறது. தொடர்ந்து அது நமது நேயர்களுக்காக நாம் பதிவு செய்து வருகிறோம்.